பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னா நம்ம ஷங்கர்னு தெரியும். இவ போட்டிக்கு ராஜமௌலியும் பிரசாந்த் நீலும் வந்துட்டாங்க. இது கூட பரவாயில்ல. ஷங்கரோட பிரம்மாண்டம்லாம் இப்போ அவுடேட் ஆயிடுச்சுப்பா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதே மாதிரியான மேக்கிங் ஸ்டைலு, அதே மாதிரியான செட்டு போடுறது, அப்புறம் பெயிண்ட் அடிக்கிறது, ரோட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, தொப்பைக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேயே அவர் இருக்காரு அப்படிங்கிற நிறையா சலிப்பு சத்தங்கள்லாம் சோசியல் மீடியாவில் கேட்டோம். இந்தியன் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து shankar அவர்கள் தெளிவாக உணர்ந்திருப்பார். சரி, ஆனதாச்சு. இப்போ game changer படம் ஜனவரி 10ஆம் தேதி சங்கராந்தி பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த படம் ஷங்கருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக ஆகியே தீரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இல்லை அப்படின்னா ஏற்கனவே ஐ வந்து பெருசாக போகலை. பெருசாக போகலைன்னா வந்து தயாரிப்பாளர்கள் நஷ்டம், மற்றவங்களுக்கு லாபம். 2.0 பார்த்தீங்கன்னா ராஜமௌலியோட கம்பேர் பண்ணியே பார்த்தீங்கன்னா 2.0 பெருசாக இல்லைப்பா, ராஜமௌலியெல்லாம் வேறு லெவலில் இருக்கார் பாகுபலி 2 அப்படின்னு பேச்சு வந்துச்சு. இப்போ இந்தியன் 2வில் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா shankar அவுட்டர் டைரக்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து ஷங்கருக்கு அடுத்த ப்ராஜெக்ட் velpari, கிட்டத்தட்ட 1000 கோடி பட்ஜெட் அப்படின்னு நமக்கு தெரியும். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா shankar அவர்கள் இந்த velpari பட்ஜெட்டை தாங்கக்கூடிய ஹீரோவை தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ எப்படி பார்த்தாலும் வேல்பாரியை இயக்கியே ஆகணும், தன்னுடைய அடுத்த ப்ராஜெக்ட் velpari அப்படிங்கிற shankar உறுதியாக இருக்காருன்னு தெரியுது. பட் இது எல்லாத்தையும் முடிவு பண்ண போகிறது இப்போ அவர் இயக்கியிருக்கிற ராம் சரண் நடித்த game changer படம் தான். ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் மட்டும்தான் ஷங்கருக்கான அந்த velpari கதவுகள் திறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஜெயிச்சே ஆகணும்னு பார்த்து பார்த்து பண்ணிக்காரு. ஆனாலும் கூட shankar மேலே இருந்த நம்பிக்கையாக இருந்தாலும் கூட படத்தின் தயாரிப்பாளர் தில்ராஜு பார்த்தீங்கன்னா தன்னுடைய லெவலில் இந்த படத்தை மக்களை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட இந்த படத்தை அப்படின்னு பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணிட்டுருக்காராம். எப்படி பார்த்தாலும் ப்ரொமோஷன் செலவாக சேர்த்து இந்த படத்தோட பட்ஜெட் 500 கோடியை தொட்டுரும் அப்படிங்கிறாங்க. ஸோ 500 கோடியை தொட்டுட்டா இந்த படத்தோட வசூல் எப்படியெல்லாம் வந்து வேட்டையாடினா மட்டும்தான் அசல் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், இந்த மாதிரியான கணக்குகள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கெல்லாம் இப்போவே மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காராம் தில்ராஜ் அவர்கள். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். தில்ராஜுக்கும் சரி நம்ம ஷங்கருக்கும் சரி மிக முக்கியமான ஒரு படம் இந்த game changer. அது பிரம்மாண்டமான வெற்றியா இல்லை சறுக்கலா அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் இருக்கும். குறிப்பாக ஷங்கரோட velpari. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். வேல்பாரிக்கு நம்ம game changer வெற்றி காரணமாகுமா, தொடக்க புள்ளி ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.